நூற்றம்பது கேப்பா போகுது. ஏய் நவரா நவரா.
சொக்கையில போடுறா டேய், சொக்கையில போடுறா டேய்.
ஆளு புடி, ஆளு அவங்களும் புடி.
புடி கூட புடி.
ஏய் ரெண்டு பேரா புடி.
நீ புடி, நீ புடி.
ஏய் ஏய் வாய புடி, வாய புடி, வாய புடி. இழுத்து போறேன், இழுத்து போறேன், இழுத்து போறேன். ஏத்தா புட்டா இழுத்து போறேன். ஏய் தூண்டு. பாத்து மாமா.
வாடா சொன்ன நானு.
கருப்பன் கருப்பன் மாமா, கருப்பன்.
ஆளேட்டா ஆளேட்டா போய் கவரியா இருக்குண்டா போறேன். நான் தான் சொன்னேன்டா வேடா தூக்கிடுவேன்டா.
வந்து சொல்லிட்டேன் நான் மாமா பாக்குறேன், மாமா பாக்குறேன் நானு. சொல்லிடுறேன், சொல்லிடுறேன், சொல்லிடுறேன். பண்ணி பெரிய பண்ணி.
சரிடா என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேன். சரி ஒரு போயா தேவராஜா, தேவராஜா ஃபர்ஸ்ட் வந்தது தேவராஜா.
ஓடனேண்ணா, ஓடனேண்ணா.
இப்படி இருந்த பண்ண இழுத்துன்னு வந்தது. அச்சா புடிச்சா விட்டுட்டு போயிடுச்சு.
கையை கண்ணா நெருங்கி நெருங்கி போகுது அப்படின்னு
அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போனேன், சொல்லிட்டு போனேன் பாத்தியா
நெருங்கி.
தேவராஜா. நம்ம எப்படியா இருந்தாலும் தூக்கிடுவேன்.
ஆத்த கூடாது, ஆத்த கூடாது, ஆத்தனா வேலை வச்சிருவான்.
இருக்கிறான் இருக்கிறான் இருக்கிறான். இன்னைக்கு இன்னைக்கு கொல்லதான் ஆகட்டும்.
அது வேற கை வேற தெரியலையா?
யார் ஒரு ஆள் கொண்டு வச்சு பார்த்து
பாய்க்கினா
மூணு பேர் வச்சு நிமிந்தே ஆத்து விடுவோம் மட்டும் இருக்கு. ஏய் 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 அவசரப்படாதே, அவசரப்படாதே, செல்ல விட்டு அவசரப்படாத.
முள்ள காய்ச்சலாமாப்பா?
முள்ள கடிக்காம முள்ள எப்படி பாருவோம், வாயில பாருவோம். நான் தட்டி தரேன். நான் மீன் அடிச்ச மீன் இதாக இருக்கு
இல்லை அதெல்லாம் என்ன பார்க்குறேன்.
பாருவோம்மா.
தொண்டைக்கு போச்சு.
ஆ
சேவ் பண்ண எல்லாம் கரும்புந்தான் தொண்டையெல்லாம் எடுத்து உள்ள போச்சு.
அடுத்துக்கா, அடுத்துக்கா, கிட்ட வச்சு அடுத்துக்கா.
ஆ எடுத்து முள் இருக்குது நம்மகிட்ட.
முள்ள இருக்கு, முள்ளு. கத்தி ஒன்று, கத்தி ஒன்று.
கத்தி எடுப்பா.
ரொம்ப உள்ள போயிடுச்சு.
யாரை எவனையா இருந்தாலும் ஏமாத்திடுவார். இவ்வளோ பேர் உருவத்தை யார் தூக்குறது? யார் ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
வண்டியா? வண்டியா இருந்தால் அழுத்துருவான் அது.
அந்த முள்ளு ஒரு புது முள்ளு இருந்தா சுந்தர சுந்தர புது முள்ளு டப்பால இருக்குதுப்பா.
ஓ ஏதாவது டப்பா டப்பா தேடு போ.
டப்பால டப்பா இல்லை, முள்ளு டப்பா. டே அரிசி பக்கத்தில் இருக்க மாதிரி முள்ளு டப்பா.
வீடு அதிகமா எடுக்க எடுக்க தான் காசு.
எம்மூஞ்சி
உங்க மூஞ்சி யார் மூஞ்சி எடுக்கிறேன்? நான் மீன் மூஞ்சி தான் எடுத்துறேன்.
வீடியோ ஓடுது ஏன் போய்
அரே பாரு.
சொக்கையில வைக்கணும் அழகா.
ஐயோ ஆத்திரு ஆத்திரு மாமா, ஆத்திரு மாமா, ஆத்திரு ஆத்திரு ஆத்திரு.
இல்லப்பா, நான் பிடிக்கல.
வாயிலே கூடுறான்டா, வாயில கூடுறான்.
வேடா சொக்கையில கரெக்டா பிடிக்கல. ஐயோ,
ஏய் வாயிட்டே போயிடா.
முள்ளங்கில தட்டு
அப்படியே போடா.
தூக்கி இழுத்து போறேன்.
இது பேர் பண்ணி
சொல்றா கேளு.
சொல்லு தட்டா.
நானும் அப்பயே சொல்றேன் மாமா, பண்ணி தான் மாமா இழுத்து ஆளை போட்டு எம்பிட்டு போவாங்க.
இப்படியே ஓடடா ஓடடா சொல்லிட்டு ஐயோ ஏடா மூணு பேர் அந்த
ஏய் ஓடாத, அது நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்து
ஃபர்ஸ்ட் புடிச்சும் போச்சு,
புடிச்சின்னா புடிச்ச புடியா அப்படியே மேல
புடிச்சாட ரெண்டு புட்டி ரெண்டு பேர் மூணு பேர் பிடிச்சி இழுத்தான்.
புடிச்சும் போச்சு. நாய் போட விட்டுடுச்சு. இது விட்டு போச்சு.
மாமா
சின்னதா
இந்த இதை விட்டு இதை விட்டு இதை விட்டு. ம் சூப்பராக எடுத்துருக்கா. ஒரு துண்டு கவர், ஒரு துண்டு கவர் ஆ அனுப்பிக்கோங்க.
ஆ பண்ணி ஆ பண்ணிக்கோ,
இது ஒரு மெழுகு ஆமாம் ஆமாம், ஒரு மெழுகு தான்.
ஆ பண்ணிக்கோ.
ஆ பண்ணிக்க. இன்னோட கிளீனாக எடுத்து எடுத்து
சின்னோட வேடா குட்டி பேர்
சூப்பர்.
எங்கேயும் போக மாட்டேன்.
ஆமாம் அந்த ஓட விடான். இது ஏ கோலம் பார்த்துட்டு வா வா இந்தாண்ட இந்தாண்ட இந்தாண்ட.
என்ன ஆத்த மாட்டேன், ஆத்த மாட்டேன், ஆத்த மாட்டேன். போகணும் வருவாரா டேய். ஐயோ வந்துடக்கூடாது.
நான் அவங்க கையில் போயிடுச்சு அவங்க கையில் கோழி முள்ள யாரு?
ஆ
எப்படி
கையில ஏத்தி ஐசா.
கையில் ஏற்றி ஆ
ஆ உள்ள ஓடி போயிச்சா.
இது பேர் தான் வெள்ளூர்ல பண்ணுவாங்க.
ம் பேர் வெள்ளூர் பெரிய ஜாதி.
சீலாவில் பெரிய மீன், பெரிய ஜாதி. இதை பிடிக்கிறது ரொம்ப கடினம்.
ம் எப்போ ஒன்றா மாட்டுவல்ல. தடமும் தடமும் ஆடக்கூடாது.
மொட்டை பாருங்க.
நான் மண்டை அடிப்பேன்.
கடைசியில்
ஏய் வெச்சே தட்டி தான் விடுவீங்க.
ஏ ஏண்டா
தீ போட
தூடா தூடா. ஆ சீலா சீலா.
மீன்
சுந்தரம் வருன்னு பாக்குறேன்.
இதோட பேர் ஆ
அவர் ஒரு வீடியோ எடு.
அதான் வீடியோ எடுப்பேன். பார்க்கலண்ணா
தூக்கி காய் தவறு போயிரு. அடிப்பார் அவரை.
சரியான
இது பேர் கட்டை சீலா.
என்ன
என்ன மீன் பாரு?
இது பேர் கட்டை சீலாங்க.
ஆ எவ்வளோ மேலே பிடிக்கிறீங்க?
இருபத்தி ரெண்டு வாரத்துல பிடிக்கிறோம்.
ஆ
இந்த கட்டை நாட்டு கட்டையா?
என்ன இறை போட்டு பிடிப்பீங்க?
கனவா கனவா.
பார்த்தாடி வாயில் கை விடுவோம்.
இதெல்லாம் உயிராறையா இருந்தா
கவர்
மீனுக்கு அடிக்கண்டா.
வெள்ளம் தயாரிக்கும் மாமா. மணி ரொம்ப மணி மேல் பத்து.
எல்லாம் தயாரிக்க மீன் கிடைக்கும். கவர் போட்டுக்கூடாது.
கவர் கவர் போட்டு சொல்லிடுறேன்.
கவர் போட்டு
ஏன் கவர் வச்சு கவர் போட்டு தூக்கி மீன் சரி காணாம
கவர் போட்டு இல்லை.
அந்த மாதிரி
அந்த கவர் மெல்லிசா
இறக்கிறியா?
இப்படி
என்ன விஷயம்? முள்ள கீழே விடு.
ஆ
இல்ல நீ கீழே, ஏய் கீழே அமுத்து.
பண்ண கையில் பிடி.
ஏய்
இப்படி இப்படி கவர் போட்டு ஒட்டே தட்டி போவாங்க. பண்ணு வெயிட்ல மீன் வெயிட்ல தானே வைக்கிறோம்.
என்னடா பண்ற?
அட போட.
இல்லடா.
பல்லுடா, பண்ணு பல்லு பண்ணுடா. நீ உன் பண்ண உன் பண்ணு என்னடா அவன்?
சார்,
என்ன பல்ல படாது.
ஆமாடா.
கீழே விட்றா மீனை.
விடா, கீழே வர, மேலே கீழே வர.
மீன் மீன் ஓடாது மேல.
ஏய்,
ஆ?